தொடர்ந்து கற்குளம் சிறுகதை தொகுப்பை பற்றி உரை நிகழ்த்துவதற்கு எம் எம் தீன் அவர்கள் வருகிறார். ஏற்கனவே அவர் எஸ்ஏஆர் நினைவு இலக்கிய விருது பெற்ற ஒரு நாவலாசிரியர். சந்தனத்தம்மை என்கிற அவருடைய நாவலுக்கு நம்முடைய எஸ்ஏஆர் நினைவு இலக்கிய விருது கிடைத்திருக்கிறது. மிகச்சிறந்த நாவலாசிரியர், மிகச்சிறந்த உரையாளர், தொடர்ந்து நல்ல இலக்கியங்களை படைத்து கொண்டிருக்கக்கூடிய எம் எம் தீன் அவர்களை கற்குளம் சிறுகதை தொகுப்பு குறித்து உரை நிகழ்த்த வருமாறு அன்போடு அழைக்கிறேன். பத்து நிமிடங்கள் எடுத்துக்கொள்வார் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். சரி, நம்முடைய அனுமதியோடு பனிரெண்டு நிமிடங்கள் எடுத்துக்கொள்வார்.
அறிவும் அன்பும் நிறைந்திருக்கிற அவையோருக்கு வணக்கம். அப்பாவை பற்றி பேசுகிற திருநாள். நான் கற்குளத்துக்கு அப்பாலே நின்று பேசுகிற அப்பாவை பெற்றவன். என் தந்தை என்னை அடித்ததில்லை. ஒரு ஆசிரியரின் மகனாக சின்ன வயதிலேயே வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள், வீணை செய்யும் ஒலியிலிருப்பாள், கள்ளமற்ற முனிவர்கள் கூறும் கருணை வாசக துட்பொருள் ஆவாள், மாதர் தீங்குரல் பாட்டிலிருப்பாள், மக்கள் பேசும் மலரில் உள்ளாள் என்று சமரசமாக எல்லா மதங்களையும் ஏற்றுக்கொள்கிற மானுட பக்குவத்தோடு நான் நாத்திகனாக மாறிய பிறகும் கூட அதே எண்ணத்தோடு வாழ்கிற வாழ்வை தந்தவர் என் தந்தை. தந்தையை போற்றுகிற மானுடம் சிலருக்கு மட்டுமே வாய்த்திருக்கிறது, சிலருக்கு மட்டுமே அது கிடைத்திருக்கிறது. எல்லோருக்கும் அது வாய்ப்பதில்லை. எல்லோருக்கும் தாய்தான் முக்கியமானவள். ஆனால் நண்பர் சொன்னார், என் வாழ்க்கையிலே நான் தகப்பனாரை மட்டும்தான் எடுத்துக்கொள்கிறேன் என்று சொன்னார். நானும் என் தந்தையைத்தான் எடுத்துக்கொள்கிறேன். ஆனால் இங்கே வருகிற போது முதலிலே பாடிய பாடல் கிருஷ்ணா முகுந்தா முராரே என்ற பாடல் என் தாயார் எப்போதும் படிக்கும் பாடல். தாயை நினைப்பதா என்பதை தாண்டி தந்தையை நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். இந்த அவையே அரங்கமே தந்தையை நினைத்து கொண்டிருக்கிறது.
இளவல் வழக்கறிஞர் திருமாவளவன் அவர்கள் தன் தந்தையை போற்றுவதை நான் பார்த்திருக்கிறேன். இந்த சபையிலே எப்போதும் தினமும் தன் தந்தையை பேசிக் கொண்டிருப்பவர் சப்தரிசி ரா லாசாரா அவர்கள். மிகச்சிறந்த நாவல்களை தந்த லாசராவினுடைய பையன் அவர் இங்கு வந்திருப்பது இந்த சபையை அலங்காரம் செய்கிற, அப்பாவை நிறைவு செய்கிற சபையாக நான் பார்க்கிறேன். அதே போலத்தான் இங்கே வந்திருக்கிற நரேந்திரகுமார் ஐயா அவர்கள், அவர்களுடைய தந்தையை பற்றித்தான் நான் அதிகம் கேட்டிருக்கிறேன். இந்திய விடுதலை போராட்டத்திலே மூல கல்லாக நின்ற முதல் தலைவன் பூலித்தேவனை பற்றி நிறைய நூல்களை எழுதியவர்கள் அவர்களுடைய தந்தையார். அவர்கள் தந்தையை நினைத்து போற்றுகிற காவியத்தை இங்கே அவர்கள் பேசிய போது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அதே போலத்தான் எப்போதும் எனக்கு இலக்கிய ஆசானாக என் உள்ளத்திலே நான் எழுதுகிற எல்லா எழுத்துக்களையும் படித்து நிறைவு சொல்கிற என்னுடைய இலக்கிய ஆசான் வனதாசன் அவர்களுடைய தந்தையாருக்கு இந்த வருடம் நூற்றாண்டு விழா நடக்கிறது. இந்த நூற்றாண்டு விழாவிலே அவர்கள் இங்கே வந்து இந்த விழாவிலே கலந்து கொள்வது என்பது மிகவும் சிறப்பானது. ராஜபாளையம் வரலாற்றை எப்போதும் நிறைத்து கொண்டிருக்கிற ஊர். இங்கே இதற்கு முன்னாலே இதிலே நடந்த ஒரு விழாவிலே ஆனந்தி அக்காவினுடைய அப்பாவை பற்றி அவர்கள் புகழ்ந்து பேசினார்கள். புகழ்ந்து பேசுகிற நிகழ்ச்சி இங்கே வீமராஜா ஐயா அவர்களை பற்றி. ஆகவே இந்த அரங்கம் எல்லா விதத்திலும் தந்தை தாய் பேண் என்று சொல்லுகிற அரங்கமாக, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று பேசுகிற அரங்கமாக இந்த அரங்கம் இருக்கிறது. அந்த அரங்கத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறவர் வழக்கறிஞர் பிரியாக்கண்ணன் அவர்கள். இந்த வழக்கறிஞர் பிரியாக்கண்ணன் அவர்கள் வழக்கறிஞராக மட்டும் இருந்திருந்தால் இந்த காரியம் நிகழ்ந்திருக்கிறாது. அவருடைய தந்தையினுடைய ஒளிமிக்க உருவமும் உள்ளமும் இணைந்து அவரை உருவாக்கி இருக்கிறது. ஒரு நாடகத்தை எழுதி கதைவசனம் செய்து அதை இயக்குகிற ஆற்றலை உள்ள ஐயா எஸ் ஏ ஆர் அவர்கள் இந்த வாழ்க்கையின் ஒளிவட்டத்தை அவருக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த கொடுத்திருக்கிற அந்த அழகுதான் இங்கே நம்மை எல்லாம் இந்த அரங்கத்திற்குள்ளே நிறைத்து வைத்திருக்கிறது. என்றைக்கும் தந்தையை பேணுகிறவன் தாயை பேணுகிறவன் அதிக நாள் வாழ்வான் என்று பைபிள் சொல்கிறது. பிரியாக்கண்ணன் அவர்கள் அதிக நாள் நீண்ட நாள் வாழ இது போன்ற நிகழ்வுகளை தர வேண்டும் என்று கேட்டு நிகழ்ச்சிக்குள்ளே நான் வருகிறேன். இதற்காகத்தான் இரண்டு நிமிடம் அதிகம் கேட்டுக்கொண்டேன்.
கண்மணி ராசா அவர்கள் வருத்தப்பட்டு சொன்னார்கள், நான் கடைசியிலே பேசியிருக்க வேண்டும் என்று நினைத்திருப்பார் போல. எல்லாவற்றையும் அவரும் பேசிவிட்டு போய்விட்டார்கள். எனக்கு மாமா மணிமாறன் ஐயா அவர் வேற கேட்க வேண்டாம், நான் ஏதாவது கொஞ்சம் நகாசில் நகட்டிட்டு போயிடலாம்னு பார்த்தேன். அவங்க நகாசை உட்கார வச்சுட்டாங்க. அவர் கற்குளம் அந்த அந்த கடைசி சிறுகதையை பற்றி அவரும் பேசிட்டார். முக்கியமான சிறுகதைகளை பேசிவிட்டார்கள். இந்த இந்த சிறுகதை தொகுப்பு என்ன பேசுகிறது என்று நாம் பார்க்கிற போது, பதினைந்து வருடங்கள் ஆனந்த விகடனிலே ஆசிரியராக இருந்த சுகுணா திவாகர் அவர்கள் இந்த இந்த சிறுகதை தொகுப்பிற்கு ஒரு முன்னுரையை தந்திருக்கிறார்கள். மிக அழகான முன்னுரை, மிக நேர்த்தியான முன்னுரை. ரகு ரகு என்று எல்லா கதைகளிலும் வருகிறதே என்பதற்கும் அவர் ஒரு விளக்கம் சொல்லியிருக்கிறார். சுகுணா திவாகர் அவர்கள் பிரபஞ்சனை அழைத்து தங்கள் கல்லூரியிலே பேச வைத்திருக்கிறார். பேச வைத்திருக்கிற போது அவர் பிரபஞ்சனிடம் ஒரு கேள்வி கேட்டாராம். என்ன கேள்வி என்றால், உங்கள் நாவல்களிலே உங்களுடைய சிறுகதைகளிலே அதிகம் சுமதி என்ற பெயர் வருகிறதே, ஏன் சுமதி என்ற பெயரை வைத்தீர்கள்? சுமதி யார், சுமதி என்ன என்று கேட்கிற போது அவர் சொன்னாராம், சுமதி என்கிற சொல் மிகவும் மூன்று எழுத்துக்களை கொண்ட எளிதில் வாசிக்கக்கூடிய மனதில் நிற்கக்கூடிய சொல், எனவே அதை நான் வைத்தேன் என்று அவர் பிரபஞ்சன் சொல்லிவிட்டு நகர்ந்து போய்விட்டார். அதற்குள்ளே வேறு ஏதாவது இருக்கலாம், ஆனாலும் அதை சுகுணா திவாகர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ரகுவிற்குள்ளே எதுவும் இல்லை, அவர் நண்பனாகவே இருக்கிறார், நரசிம்மனுடைய நண்பராகவே இருக்கிறார். ஆகவே இந்த கதையில் நரசிம்மோ ரகுவும் ரெண்டு பேரும் நின்று நின்று கலந்து கலந்து கதையை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த பதிமூன்று கதைகளிலும் வருகிற இதில் என்னென்னா, மதுரையை பற்றி மனோகர் தேவதாஸ் என்கிற ஓவியர் மதுரை நினைவலைகள் என்கிற நூலை தந்திருக்கிறார். அந்த நூலில் மிக அழகாக அவர் வரைந்த ஓவியங்கள் இருக்கிறது. அந்த காலகட்டத்திலேயும் அவர் எழுதுகிற காலகட்டத்திலேயும் அந்த அநேகமாக பதின் பருவம்தான். பதின் பருவத்திலே அவர் செய்த வேலைகள் அதிகமாக அந்த அந்த நாவல் போன்ற அவருடைய சுய வரலாற்று கட்டுரையிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மதுரையை பற்றி மிக அழகாக மணிமாறன் மாமா அவர்கள் சொன்னார்கள். மதுரை எழுதி தீரா முடியாத பக்கங்களை கொண்டது, அது தொடர்ந்து எழுதி கொண்டே இருக்கிறார்கள். அதில் ஒரு பக்கமாக, ஏன்னா மதுரையை பற்றி சொல்கிற போது அவர் சொன்ன மாதிரி உலகத்திலேயே மிக அதிக சத்தம் வாய்ந்த ஒரு இடம் எது என்று கேட்டிருக்கும் கேட்டார்கள். மிக அதிகமாக மழை பொழிகிற ஒரு இடம் நமக்கெல்லாம் தெரியும், சிரபுஞ்சி. மதுரை உலகத்திலேயே அதிகமாக சத்தம் எப்போதும் நிகழ்ந்து கொண்டிருக்கிற இடம் எதுவென்று சொன்னால் சிம்மக்கல்லிலே இருக்கக்கூடிய அந்த தரைப்பாலம்தான் என்று அந்த காலத்திலே பதிவு செய்திருக்கிறார்கள். மதுரையினுடைய நீள அகலங்களை இப்போது பேசுவதற்காக இந்த நான் இந்த இந்த சிறுகதை தொகுப்பு இல்லை. அந்த சிறுகதை தொகுப்பு மீசை முளைக்கும் காலம் என்று அதுக்கு ஒரு சப்டைட்டில் வச்சிருக்கார். நீங்கள் எல்லாரும் அநேகமாக ஆட்டோகிராஃபுங்கிற ஒரு படம் பார்த்துருக்கலாம். அதில் ஆட்டோகிராஃபு அந்த படத்தில் கதாநாயகன் சேரன். அவன் சின்ன வயசில் ஒரு அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் படிக்கிற போது படிச்சுக்கிட்டு இருப்பான். அவனை ஒரு ஒரு பத்தாம் கிளாஸ் வந்த உடனே அவனுக்கு லைட்டாக மீசை முளைக்கலேன்னு அவனுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும். உடனே அப்பாவினுடைய சேவிங் ரேசரை எடுத்து அவன் ஒரு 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 ஓரத்துக்குள்ள வீட்டில் ஒரு முக்கில் போய் நின்று சேவிங் பண்ணும்போது அப்பா வந்துடுவார். ஒரே வந்து அவனை பிடிச்சி அவனை அடித்து அவன் கையிலேருந்து வாங்கி, என்னடா நீ என்னடா பெரிய மனுஷனாடா, பெரிய பிள்ளை ஆகிட்டியா நீ, நான் தாண்டா எப்போவும் இந்த வீட்டுக்கு தலைவன், நான் தாண்டா வாலிபனாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போவார். அப்போது நிகழ்கிற அந்த காட்சி தான் இந்த ஒட்டுமொத்தமான சிறுகதை தொகுப்பினுடைய பதிமூன்று கதைகளும் பேசுகின்றன. ஒரு பதின்பருவ காலத்திலே வாழ்க்கையிலே நடக்கிற ஒரு சம்பவத்தை குறித்து, பெண்களை குறித்து நாம் நிறைய பேசியிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம், எழுதுவற்றை படித்திருக்கிறோம். ஏனென்றால் உடலியல் ரீதியாக நேரடியாக ஒரு மாறுபாடு அவர்களுக்குள் ஏற்படுகிறது. அந்த உடல் மாறுபாட்டின் காரணமாக, மாதவிடாய் ஏற்படுவதன் காரணமாக அவர்கள் வேறு ஒரு நிலைக்கு செல்கிறார்கள். நான் பேசிக்கொண்டிருக்கிற போது என்னுடைய நண்பர் நேற்று சொன்னார், எனக்கு ஜாதகம் பற்றி தெரியாது, பெண்களுக்கு பிறக்கும்போது ஒரு ஜாதகம் உண்டாம், ருது ஆகிற போதும் ஒரு ஜாதகம் உண்டு என்று சொன்னார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் ஆணுக்கு அப்படி எதுவுமே இல்லை. ஒன்றே ஒன்று வேண்டும் என்று சொன்னால் மகரக்கட்டு உடைவதை பற்றி சொல்லலாம். ஒரு காலகட்டத்தில் கீச்சு குரலாக ஒரு பெண்ணின் குரல் போல இருந்த பெண் குரல் மாறுகிற ஒரு காட்சி தான் அந்த நேரத்திலே நிகழும். அதுதான் அதில் என்ன அற்புதமான விஷயம் என்னன்னா, நர்சிம் வந்து மிக அழகாக இந்த பதின் பருவத்தை செதுக்கி இருக்கிறார்.
அவங்க அப்பா அப்படி இருந்தாரா இல்லையாங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா இந்த நர்சிம் வந்து இந்த இந்த கதையினுடைய அனைத்து கதைகளிலும் மூலமாக வருகிற ஹீரோ என்று சொல்லுகிற அல்லது புரோட்டகோனிஸ்ட் என்று சொல்லுகிற அந்த பாத்திரம் பேரு கிடையாது, அது நர்சிம் தான். அந்த நர்சிம் தான் அங்கே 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 இருக்கிறார். அவங்க அப்பா எப்படி இருந்தான்னு தெரில. ஆரம்பிக்கும் போதே இந்த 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 ஓவியன்கிற கதையில் ஆரம்பிக்கும் போதே அப்படி ஆரம்பிக்கும். கீழே அப்பாவின் குரல் கேட்டது, சத்தமாக கேட்டது. எப்போதுமே சத்தமாகத்தான் இருக்கும். இம்முறை சற்று கூடுதலான சத்தம். பால்கனியிலிருந்து எட்டி பார்த்தேன். பாவம், இம்முறை காளிதாசுக்கு சிட்டு விழுந்து கொண்டிருந்தது. எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் கத்திக்கிட்டே வராதிங்கடான்னு, அப்படி என்ன தலை போகிற அவசரம் என்று தன் பையனை தேடி வருகிற அப்பா, தன் பையன் சின்ன பையன், இவனை ஏன்டா தேடிட்டு வாரீங்க என்று தான் கதையை ஆரம்பிக்குது. இந்த கதையினுடைய பதின் பருவத்தினுடைய முதல் காட்சியாக இதை வைக்கிறார். இந்த ஓவியன்கிறது தான். இந்த ஓவியன்கிற கதையை பற்றி ஏற்கனவே கண்மணி ராசா அவர்களும் அவர்களும் சொன்னாங்க. மிகச்சிறந்த கதை. அந்த பதின் பருவத்தில் என்ன நடக்கிறது என்பதை பார்க்கிற ஒரு நரசிம் வந்து இந்த கதையினுடைய க அந்த அந்த சிறுகதையின் அந்த அந்த ஹீரோ என்ன செய்கிறான் அப்படின்னா, ஒரு சுவரிலே எழுத்துக்களை வரைவதை பற்றி அதை ரொம்ப தீவிரமாக பார்க்குறான். அவனுக்குள்ளே ஒரு ஓவியன் இருக்கிறான், அதை பார்க்குறான். எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடு போடுவாங்க, ஆனால் அதில் ஒரு எழுத்து வந்து உட்கார்ந்துருக்கும். ஒரு சதுரமாக ஒரு கோடு போட்டு மேலே ஒரு கோடையும் கீழே ஒரு கோடையும் கிழித்தால் நீனா என்று வந்து உட்கார்ந்துருக்கும். இதை பார்க்குறான், ரொம்ப அழகாக இருக்குது, இப்படி புதுசு புதுசாக எழுதுறதை பார்க்குறான். அவனே பார்க்க ஓடுறான். ஆனால் அவன் இரண்டு வயது மூத்தவன், அவனுக்கு காதல் அலும்புற காலம். அதை பார்க்கும்போது நடக்கிற சம்பதிகளாக அவன் ஏற்படுத்தின பிரச்சனை தான் இந்த பிரச்சனையாகுது. ஓவியம் போட்டார், அந்த கதையை சொன்னார். ஆக பதின் பருவத்திலே நிகழ்கிற வாழ்விலே நிகழ்கிற மிக முக்கியமான உளவியல் காரியங்களை மிக நுட்பமாக சொல்லியிருக்கிறார் என்பதுதான். இந்த கதையை ஒட்டுமொத்தமாக பார்க்கிற போது இந்த கதையினுடைய பல இடங்களிலே ஓவியம் வரைவதை பற்றி அவர் பதிமூன்றாவது பக்கத்திலே ஓவியம் எப்படி வரைகிறாங்க, எப்படி சுவர் ஓவியம் வரைகிறார்கள் என்பதை பற்றி மிக அழகான ஒரு வர்ணனையை கொடுத்திருக்கார். நீங்கள் அதையும் தாண்டி நீங்கள் அறுபத்தைந்தாவது பக்கம் போனீங்கன்னா அறுபத்தைந்தாவது பக்கத்தில் அவர் சொல்லியிருக்கிற விஷயம் என்ன?
கொட்டு இதில் இந்த நகாசு கதையில் அந்த கொத்தனார் அப்படியே சாந்து, அதாவது வந்து பூசுகிற பூசுகிற போது என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிமெண்டையும் கொஞ்சம் போல் மணையும் நாலு பங்கு சிமெண்ட்டும் ரெண்டு பங்கு ம மண்ணையும் சேர்த்து நல்லா குழ குழான்னு குழச்சி வச்சுருப்பாங்க. அந்த குழ குழான்னு குழச்சி வச்சுருக்கிற இது வந்து நீங்கள் ஒரு அல்வா தட்டில் அல்வா வச்சது போல் இருக்கும். அவர் சொல்கிறாரு, கொத்தனார் கண்டியை கொண்டு போய் அப்படி சரக்குன்னு உள்ளே வச்சா அப்படி வெண்ணெய்க்குள்ளே இறங்குற மாதிரி இறங்கும். இறங்குன அந்த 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 கொத்தனார் அந்த மா அந்த சாந்தை எடுத்து அப்படி சுவரில் அப்படி ஒரு அடித்து அடித்து கீழே விழுறதுக்கு முன்னாடியே பூசிடுவாராம். ஒரு நிமிடத்தில் வேலையை முடித்து விடுவார், அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதே போல் இன்னொரு இடத்துல என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த ராட்டையில் நூல் நூக்கும்போது இடதுகை நூலை உருவாக்கி கொண்டு இருக்கும், வலதுகை அதை சுற்றிக்கிட்டு அந்த நான் அந்த அந்த பஞ்சை கொடுத்துக்கிட்டே இருக்கும் என்கிற டீட்டெயிலை எங்கே பார்த்தாருன்னு தெரில. ராட்டையெல்லாம் போய் ரொம்ப காலம் ஆச்சு, அதை பற்றி அப்படி எழுதியிருக்கிறாரு. அதை விடவும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வேட்டைன்னு ஒரு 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 இதில் வேட்டைங்கிற அந்த கதை இல்லை இல்லை வேடிக்கை வேடிக்கை என்கிற கதையில் சீட்டுக்கட்டு விளையாடுறதை நீங்கள் பார்த்துருக்கலாம். மூணு சீட்டுக்கட்டை மொத்தமாக பிரிப்பாங்க. எடுத்து மொத்தமாக வச்சுக்கிட்டு அப்படி அப்படி மொத்தமாக திணிச்சிட்டு அப்படி அப்படி உள்ளே விட்டு உள்ளே சொருகிடுவாங்க. சொருவின உடனே எல்லாமே ஒன்றா சேர்ந்துடும். ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறம் அப்படியே விடுவாங்க, ஒரு பூ போல் விரியும். பூ போல் விரிஞ்சதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து திருப்பி திருப்பி உள்ளே சேர்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த இதை பற்றி அவர் எழுதியிருக்கிறாரு, அதை நான் வாசிக்கிறேன், கொஞ்சம் கேளுங்க. அவன் கட்டை பிரித்து கலக்குவதை பார்ப்பதே ஆசையாக இருக்கும். அதாவது கலகல்னா கலத்தல். மூன்று கட்டுக்களை சேர்த்து பாதிப்பாக பிரித்து ஒன்றுக்கொன்று நழுவி நடுவில் விழுமாறு சல்லென நெளித்து விசிறி விடுவதாகட்டும். உள்ளங்கைக்குள் இழ இடையில் வைத்து அப்படியே ஒன்றுக்குள் ஒன்று விழச் செய்வதாகட்டும். பார்த்து கொண்டே இருக்க செய்யும். மனம் திருப்தி கொள்ளும் முறை கத்தை கத்தையாக உருவி உருவி கட்டின் மேல் அடித்து கொண்டே இருப்பான். சீட்டின் நடுவில் ஆள்காட்டி விரலால் தட்டினானெனில் கலக்குவதை நிறுத்தி விடுவான். அது ஆள்காட்டி விரலால் தட்டிட்டான்னா கட்டதை நிறுத்திட்டு பிரித்து போட போகிறான் என்று அர்த்தம். எத்தனை கை என எண்ணிக்கொண்டு, எத்தனை பேர் இருக்காங்கன்னு எண்ணிக்கொண்டு அவனுக்கு ஏற்றாற்போல் வரிசையாக முதல் சீட்டை போட்டு இடது கையால் சற்று அகட்டி நேராக்கிவிட்டு மீதம் இருக்கும் பனிரெண்டு சீட்டுக்களையும் வண்ணத்து பூச்சிகளைப் போல பறக்க விடுவான். ஒவ்வொருத்தருக்கும் போய் அப்படியே விழுமா. அவ்வளவு வேகத்திலும் ஒரு சீட்டு கூட தவறியும் அடுத்த இடத்தில் விழாது. முடித்து தன் சீட்டை எடுத்து நிமிர்த்தாமல் எடுத்து பார்த்து விட்டு சொடுக்குவான் அப்படின்னு ஒரு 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 எழுதியிருக்கிறார். இதை விடவும் இப்படி எந்த கதையிலும் மிக நுட்பமான பல விஷயங்களை மிக தெளிவாக அவர் அந்த கதையில் சொல்லியிருக்கிறார். நான் நகாசு கதையை பற்றி பேச வேண்டும் என்று நினைத்திருந்தேன். ஏன் நகாசு கதையை பேச வேண்டியிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதின் பருவத்தில் வருவதை பற்றி நான் பின்னால் பேச வருகிறேன். இந்த கதைகள் எல்லாமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயமாக தான் அவர் பார்க்குறார். இதை பிலிம்சால் கோடுக்கு முந்தைய காலம், பிலிம்சால் கோடுக்கு பிந்தைய காலம் என்று பிரிக்கலாம். என்ன பிலிம்சால் கோடு என்றால் அதை பிறகு கதையை சொல்லும்போது வருகிறேன். பதின் பருவத்திற்கு முந்தைய காலம், பதின் பருவத்திற்கு பிந்தைய காலம், அது அதற்குள்ளே ஒரு சின்ன வட்டம் போட்டுக்கொண்டு அதற்குள்ளே நின்று பேசுகிற கதைகளாக அத்தனை கதைகளும் இருக்கிறது. அதில் என்ன அப்படின்னா, அந்த நகாசு கதையில் அம்மா ஒரு கொத்தனாரிடம் சித்தாளாக வேலை பார்க்கிறாள். அவளுக்காக அவன் வந்து படிச்சுட்டு போய் வேலை பார்த்து ஒரு சம்பளம் வாங்கி அம்மாவிற்கு ஒரு நல்ல சேலை வாங்கி கொடுத்த வேண்டும் என்று நினைக்கிறான். ஆனால் அம்மா சொல்கிறாள், ஒரு அழகான ஒரு பேண்டை வாங்கித்தா, எனக்கு கொத்தனார் கையாளாக வேலை பார்ப்பதற்கு ரொம்ப எளிதாக இருக்கும் என்று அவள் சொல்கிறாள் என்று கதையில் அவர் சொல்வார். இந்த காலகட்டம் என்ன நடக்கிறது என்று சொன்னால், ஒரு பதின்பருவ பையன் தன் அம்மாவை பேண வேண்டும், தன் தந்தையின் வாழ்க்கை பாதையில் தந்தை காணாமல் போய்விட்ட பிறகு அதை நிறுத்த வேண்டும் என்பதை இந்த கதையின் மூலமாக நம்ம விளக்கி சொல்கிறார். இந்த கதையில் நான் ஒரே ஒரு கதையை மட்டும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லலான்னு நினைக்கிறேன். குமிழ்னு ஒரு கதை. கதையை படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனக்கே கூட ரெண்டு மூன்று தடவை படித்த பிறகு தான் விளங்கியது. அவனுக்கு லேசாக தாடி முளைச்சிருக்கு. அதை சொல்கிறாரு, தவடாக்கட்டையில் அந்த இந்த இந்த தா இந்த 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 இதுக்கு பேர் தவடாக்கட்டை அப்படி எனக்கு தெரில. மதுரையில் ஒரே ஒரு வார்த்தை தான் எனக்கு தெரியும். மதுரையில் நாம் வந்து சைக்கிளை நல்லா ஓட்டிகிட்டு போன்னு சொல்லுவோம். மதுரையில் இல்லை சைக்கிள்லாம் வருது. மதுரையில் மட்டும் எப்படி சொல்லுவாங்கன்னா, கோளாறாக ஓட்டிகிட்டு போ அப்படிம்பா. கோளாறாக ஓட்டிகிட்டு போனால் நல்லா ஓட்டிகிட்டு போன்னு அர்த்தம். அதை மாதிரி இந்த தவடாக்கட்டையில் என்னன்னு தெரியல, நம்ம நாம் சை சைக்கிளை பார்த்து ஓட்டிகிட்டு போப்பா அப்படின்னு சொல்கிறது வழக்கம். அங்கே மதுரையில் கோளாறாக ஓட்டிகிட்டு போம்மா. இந்த இந்த சொல்லாடல்கள் எல்லாமே இதில் ஒரு அஞ்சு இடம்தான் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஐயனார் கம்மா, புளிய மர ஜமா, ஒரு லோடு மேன் தரை இருக்கும் இடம், இப்படின்னு போயிட்டே இருக்குது அந்த கதையில். அப்படி போயிட்டுருக்கு. இந்த கதை என்னென்னா, அந்த பையன் என்னோடய அக்காவுக்கு, சுருக்கமாக சொல்கிறேன், ஏன்னா அவர் பின்னால் வந்து திருப்பி ஒரு தடவை தட்டிடக்கூடாது. அவ அதை வந்து அக்காவுக்கு திருமணம், அக்காவுக்கு திருமணம் நடக்க போக போகுது. அவன் திருமண மண்டபத்தில் அவள் அப்பா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ வந்து ஒவ்வொரு கவர்லேயும் ஒரு ஆரஞ்சு பழத்தை போடு அப்படின்னு மட்டும் சொல்கிறார். இதுதான் கதை. அதுக்கு முன்னாடி அவர் சொல்கிறாரு, அந்த பயல்கள் எல்லாரும் வாரான். பதின் பருவத்தை அவர் விளக்குகிறத பாருங்கள். ஒரு ஆறு பேர் வாரான், அரை டஜன் பேர் வாரான். அந்த ஆறு பேர் வந்தாலும் அவன் சினிமாவுக்கு வாங்க அப்படின்னு அந்த பசங்க கூப்பிட்றாங்க. சினிமாவுக்கு வாங்கன்னு அதை கூப்பிடும்போது அவர் சொல்கிறாரு, அவ அப்பா சொல்கிறாரு, அவர் அப்பா எப்படியான ஆள் என்பதை நிறுவுகிறார் என்பதை மட்டும் நீங்கள் பாருங்கள். ஏ என் பிள்ளைய தனியாக அழைச்சிட்டு போகாதீங்கப்பா, அவன் சினிமாவுக்கெலாம் வரமாட்டான் அப்படின்னு சொல்கிறார். ஆறு பசங்க சினிமாவுக்கு போகிறாங்க, ஆறோடு ஏழாக இவன் சினிமாவுக்கு போகிறான். ஆனாலும் அவருக்கு என்ன தெரியுது என்று சொன்னால், தன் பையன் தன்னோடு போகாவிட்டால் இந்த வயசில் போனான்னா அவன் தனியாக போகிறான்னு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறார். அவர் சொல்கிறாரு, ஏல சுண்டைக்கா பைய, அவ பையனை திட்டுறதே சுண்டைக்கா பைய சுண்டைக்கா பையன் தான் சொல்லி திட்டுறாரு. உனக்கு என்னடா பெரிய வயசாயிட்டோ, நீ என்ன பெரிய மனுஷன் ஆயிட்டியோ என்று கேட்கிற போது அந்த இடத்துல அந்த அவர் பையன் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு விறகு வாங்கிறதுக்கு ஒரு இடத்துக்கு போகிறான். விறகு வாங்குகிற இடத்துல ஒரு பையன், ஒரு பொண்ணு நிற்கிறா. அந்த பெண் ஒரு மாதிரியான பெண். அந்த பெண் பக்கத்தில் இவன் நிற்பதாக பார்க்கிறா. என்ன நடக்குதுன்னு தெரியல. இன்னொருத்தர் வந்து காசை ஏமாற்றிட்டு போகணுங்கிறதுக்காக இவன் அந்த இடத்துக்கு வர சொல்லிட்டாரு. அந்த வேசின்னு இருக்கிற இடத்து பக்கத்தில் இவன் போய் நிற்கான்னு சொன்ன உடனே இவன் வந்த உடனே வீட்டில் முருகேசன் ஒருத்தர் வீட்டு வேலை பார்க்குறவன் ஒருத்தர்கிட்ட சொல்கிறாரு, ஏண்டா ஏதாவது ஆகி போயிருமாடா, ஆகி போயிருக்குமாடா, அவன் அந்த பக்கத்தில் போய் அந்த பொம்பளை பக்கத்தில் போய் போய் நிற்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதில் இந்த கதையை நான் ரொம்ப நீளமான ஒரு கொஞ்சம் பெரிய கதை தான், அதை நீட்டி சொல்லணும்னு நினச்சேன். ஒவ்வொரு கட்டத்திலேயும் தந்தை அவனுக்கு அவனை எப்படி பார்க்கிறார் என்றால், வயதாகாத தன் பிள்ளையை பிள்ளையை என்று பார்க்கிற போது எவ்வளோ வளர்ந்து விட்டாலும் பேரன் பேத்தி எடுத்து விட்ட பிறகும் பிள்ளையில் தகப்பனுக்கும் தாய்க்கும் பிள்ளை பிள்ளையாகத்தான் இருப்பாள். அதுவும் இந்த பதின் பருவத்தில் அவன் பதின் பருவம் எய்தி வேறு ஏதாவது வந்துவிடக்கூடாது என்பதை நினைத்து கொண்டே இருக்கிற அந்த தந்தை கடைசியில் சொல்கிறாரு, ஒரு பெண் அருகே பார்க்கும்போது மட்டும் அவன் இப்போ ஏதாவது நடந்துடக்கூடாது என்று மிக அழகான வார்த்தையை போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் குமிழ் என்ன ஆகுது, ஏன் குமிழ்னு பேர் வச்சார் அப்படின்னா, அந்த அந்த முருகேசன் மாட்டுக்கு தவிட கலக்கிக்கிட்டே இருப்பான். இங்கே தான் கதை இருக்குது. மாட்டு தவிடை கலக்கிக்கிட்டே இருக்கும்போது அந்த தவிடில் வந்து வட்ட வட்டமாக அது தண்ணிக்குள்ளே சரியாக இதாகாமல் இருக்கும் இல்லையா? நம்ம இப்போ பருப்பை ஊற போட்டிங்கன்னா மேலே நாலஞ்சு பருப்பு மிதந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அப்படி அந்த குமிழ் நிறைஞ்சிக்கிட்டே இருக்குது. நிறைந்துக்கிட்டே இருக்கிற அந்த குமிழை அவன் உடைக்கிறான். ஆனாலும் ஒன்று ரெண்டு குமிழ்கள் அந்த இதில் இருக்குது, அந்த மாட்டுக்கு தண்ணி வைக்கிற தொட்டியில் இருக்குது. ஒரே ஒரு ஒரு சொட்டு துளி வந்து ஒரு குமிழ் மீது நகர்ந்து விழுந்து அந்த குமிழ் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்படியே தண்ணீருள் கலந்து விடுகிறது என்று கதையை முடித்திருக்கிறார். என்ன சொல்ல வராருன்னு சொன்னால், அப்படியே பையன் இருக்க மாட்டான், அப்படியே இருப்பதாக நீங்கள் நினைத்து கற்பனை செய்து கொள்ளாதீர்கள். பதின்பருவம் பூக்கிற காலம் வரும், பதின் பருவத்தை நீங்கள் உணர்ந்து கொள்கிற காலம் வரும் என்று அனைத்து கதைகளிலேயும் மிக நுட்பமான இதை சொல்லியிருக்கார். இதில் பதிமூணாவது மையவாடி என்று சோதர்மன் ஒரு கதை எழுதியிருக்கிறார். அதிலும் பையனாகுதல் என்பதைத்தான் பற்றி பேசுகிறது அந்த நாவல். ஆனால் அந்த நாவலிலே காணப்படாத நுட்பமான பல சங்கதிகளை இந்த கற்குளம் தொகுப்பு உங்கள் முன்னிலையிலே உங்கள் முன்னாலே வைத்திருக்கிறது. மீசை முளைக்கும் காலத்தில் ஒரு பையன் எப்படி மாறுகிறான், எப்படி அவன் தன்னை தடம் போட்டுக்கொள்கிறான், எப்படி வாழ்வியலிலே அவன் ஒவ்வொன்றையும் பார்க்கிறான் என்பதை குறித்து எல்லா விவரங்களையும் நுட்பங்களையும் சொல்லுகிற ஒரு நுட்பமான சிறுகதை தொகுப்பு. அந்த தொரு சிறுகதை தொகுப்பிற்கு எஸ்ஏஆர் அவர்களுடைய நினைவு விருது கிடைத்திருக்கிறது என்பதிலே மிகவும் பெருமை கொள்ள வேண்டிய சிறுகதை தொகுப்பாக இருக்கிறது. நண்பர் கணேசகுமாரன் அவர்களுடைய அந்த கோயம்பேடு என்கிற சிறுகதை, கணேசகுமாரன் மிகச்சிறந்த சிறுகதைகளை தந்த தந்திருக்கிறார். அதிகமாக அவருடைய சிறுகதை சிறுகதைகளை எல்லா இதழ்களிலேயும் படிக்க முடியும். ஒரு பரிசு என்பது எஸ்ஏஆர் நினைவு விருது என்பது ஒருவருக்கு கொடுக்கப்பட அதிலே வந்த எல்லா சிறுகதை தொகுப்புகளிலேயும் இன்னொரு சிறப்பு பரிசை பெறுகிற கூடிய ஒரு இடத்திற்கு கணேசகுமாரனுடைய தொகுப்பு வந்திருக்கிறது என்று சொன்னால், அது இந்த தொகுப்பிற்கும் அந்த தொகுப்பிற்கும் இடையிலே ஒரு சின்ன தீற்றலான ஒரு சின்ன வேற்றுமைதான் இருந்திருக்கும். அந்த அளவிலே ஒரு சிறப்பு பரிசு என்பது உயரிய பரிசு. இந்த எஸ்ஏஆர் நினைவுருவை பெறுகிற நாம் எல் பெற்ற பெறுகிற எல்லோரும் மிகச்சிறந்த இலக்கியத்தை நமக்கு தருவோம் என்று சொல்லி இந்த விழாவினை மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற மானுட பண்பாளர் அந்த விருதாளர் ஐயா தேவதாஸ் ஐயா அவர்களையும் வணங்கி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கற்குளம் சிறுகதை தொகுப்பை பற்றி மிக நிறைவாக உரை நிகழ்த்திய தீன் ஐயா அவர்களுக்கு நன்றி. நேரம் கொடுக்க இயலாததற்கு எங்களுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் நிறைய நேரம் கொடுத்தா நிறைய கதைகளை பற்றி ஐயா சொல்லுவாங்க. அவங்க தொடக்கத்திலிருந்து தொடக்கத்தில் கிருஷ்ணா முகுந்தா முராரேங்கிற பாட்டு தான் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டுன்னு சொன்னாங்க பாருங்கள். ஒரு இஸ்லாமிய குடும்பத்தை சார்ந்த சகோதரர் கிருஷ்ணன் பாட்டு பிடிக்கும் சொல்கிறது தான் இந்தியா. அப்பேற்பட்ட இந்தியா தான் நமக்கு தேவைங்கிறத தன்னுடைய உரையின் தொடக்கத்திலேயே ரொம்ப அழகாக சொல்லி ரொம்ப அழகான கதைகளை இந்த அரங்கத்தில் பதிவு செஞ்சு மிக அருமையான உரையை வழங்கியிருக்கிறார். ஐயா அவங்களுக்கு நன்றி.